சொல்லு மஞ்சு, இன்னைக்கு அழகா டாஸ்க் ஆரம்பிச்சிடுச்சு. பொம்மை பொம்மை உங்களோட ஃபேவரட் டாஸ்க்.
ஆமா, எனக்குமே ரொம்ப ஃபேவரட்டான டாஸ்க். அதுல வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட் கொடுத்து பிளகார்ட் மாதிரி கொடுத்துட்டாரு இந்த வாட்டி, பொம்மையா கொடுக்காம.
கொடுத்துட்டாரு.
ஏன்னா நம்ம ஆளுங்க சும்மாவே பொம்மையை தலை தனியா கை தனியா பிச்சிருவாங்க. இப்ப இவ இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஃபெரோஷியஸா இருக்கிறதுனால மேபி பிளகார்டா கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அவங்க அதே மாதிரி எனக்கு அந்த டாஸ்க்ல வந்து அவங்க அவரு பிக் பாஸ் சொன்ன உடனே பிக் பாஸ் டீமும் சூப்பர் டீலக்ஸ் டீமும் ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்து ஒரு வியூகம் வளர்த்துக்கிட்டாங்கல்ல, நீ இதை எடு, நான் அதை எடுக்கிறேன், நான் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது நல்லா இருந்தது.
ஆமா. ஆமா.
அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு டீமும் பிரிஞ்சு பேசினது உண்மையிலே நல்லா இருந்தது. பட் கொஞ்சம் மிஸ்யூஸ் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் இது ரவுண்டு. அதுக்கப்புறம் தான் திருப்பி அவங்க ஆட ஆரம்பிச்சாங்க. நல்லா இருந்தது. அவங்க இது போட்ட பிளானிங்குமே நல்லா இருந்தது. இதுவுமே ஓரளவு இன்னைக்கு இப்பதான் கொஞ்சம் தூங்கி எழுந்து பிக் பாஸே வந்து களத்துல இறங்கி.
ஓகே. கொஞ்சம் கொஞ்சம் வந்து பிக் பாஸ் வந்து சம்பட்டில அடிச்சு எழுந்து விளையாடுங்கடா அப்படின்னு துரத்தி விட்டுருக்காரு.
ஆமா, செகண்ட் கியர் ஆரம்பிச்சு வண்டி செகண்ட் கியர் போட்டிருக்காங்க இப்போ.
அந்த மாதிரி. ஆமா.
நல்லா இருந்தது இதுவுமே.
ஆமா, இப்பதான் வந்து பிக் பாஸ் தள்ளி இருக்காரு, வண்டியை நல்லா புஷ் பண்ணி தள்ளி இருக்காரு.
ஆமா,
ஓடுமா இந்த வண்டி, ஓடுமா இல்ல எங்கேயா போய் முட்டிட்டு நிக்குமான்னு தான் தெரியல.
கண்டிப்பா ஓடும், கண்டிப்பா ஓடும். 106 டேஸ் ஓடும்ல இந்த வண்டி.
ஆமா.
இப்பதான் செகண்ட் கியர் போட்டு ஆரம்பிச்சிருக்கு.
சோ மக்களே, நீங்க சொல்லுங்க, இந்த வண்டி ஓடுமா இல்ல முட்டிட்டு நிக்குமா?